சேஷாதிவம்சகலசோதரிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன் நிருசிம்ம குருவரியவராப்ஜபரங்கம் ஸ்ரீமன் அனந்த குருவரிய சுதன் குணாபியம் சம்பத்குமார குருவரியமஹம் பிரபத்யே. ஸ்ரீசைலேத்தாரிப்னரோஸ்மி நித்யம் லோகாச்சார்யாய குரவே கிருஷ்ணபாதஸ்ய சூனமே சம்சார கோவிந்தீவ ஜீவாதுவே நமஹ. ஸ்ரீவசன பூஷணம் என்கிறபடியானது பிரபன்ன தினச்சரி பார்த்துட்டு இருக்கோம். தினச்சரி ரெண்டு, நிஷ்டை ரெண்டு, வைபவம் ரெண்டு, கௌரவம் ரெண்டு, லட்சணம் ரெண்டு, கடாட்சம் ஒட்டு ஆறு. புருஷகார வைபவந்த சாதனஸ்ய கௌரவம் ரெண்டு வைபவம், புருஷகார வைபவம், உபாய வைபவம். அதிகாரி கிருத்தியமஸ்ய சத்குரு பரிசேவனம். ஆச்சாரியன் சிஷ்யன் லக்கணம் ரெண்டு. கௌரவம் சாதனஸ்ய கௌரவம் என்றபடி என்ன தயமந்தரார்த்தத்துக்குள்ளே ரெண்டு விதத்துக்கும் அர்த்தம் சொல்ற. அப்புறம் கடாட்சம், கடாட்சம் என்னுடைய பகவன் நிர்ஹீரிக்கிருபா கடாட்சம் என்றது சொல்லி, கடாட்சம் தயை என்கிறபடியானது சகேதுகமா நிர்ஹேதுகமா டிஸ்கஸ் பண்ணி நிர்ஹேதுக கடாட்சத்தால் தான் நாங்கள் வைக்கிறோம். நம்ம ஒன்றும் கேட்கிறதே இல்லை, சாதனம் இல்லை. அப்புறம் தினச்சரி அது வட்டம் இருக்கு இப்போ. ஏன்னா அடியவங்கள் பிரபன்னாள், பிரபன்னாள் அப்படின்னு என்ன சமாஷ்டேனமா இருக்கிறவா. நமக்கு எப்படி காலத்து கழிக்கணும்? இன்னைக்கு நான்முகன் திருவந்தாதி என்று சொன்னமே, தெரித்தெறி வாசித்தும் கேட்டும் பூசித்தும் போக்கினேன் பொழுது, வணங்கி வழிபட்டும் பூசித்து பூசித்தும் போக்கினேன் பொழுது அப்படின்ற எல்லா பிரபஞ்சங்களும் அது மாதிரி இருந்துட்டு போயிருக்கா, போகும்படியில போயிருக்கா. அதுக்கு ஒரு தினச்சரி சொல்றார். அந்த தினச்சரியை தினம் பார்க்க வேண்டும். என்னைக்கோ ஒரு பார்த்துட்டு இருக்கின்றாங்கள். ஆனா பிரபஞ்ச தினச்சரி எப்படியானது என்ன சொல்றார்? இப்படி சர்வ பிரகாரத்தாலும் நாசகேதுவான அகங்காரத்துக்கும் அதனுடைய காரியமான விஷய பிராவண்யத்துக்கும் விளைதலும் தானாகையாலே தன்னை கண்டால் சத்ருவை கண்டா போலேயும் ஒன்னும், அவத்துக்கு வர்த்தகளான சம்சாரிகளைக் கண்டால் சப்பத்தை கண்டாற் போலேயும் ரெண்டு, அவத்துக்கு நிவர்த்தகரான ஸ்ரீ வைஷ்ணவர்களைக் கண்டால் பந்துக்களை கண்டாற் போலேயும் ஈஸ்வரனை கண்டால் பிதாவை கண்டாற் போலேயும் ஆச்சாரியனை கண்டால் பசியன் சோத்தை கண்டாற் போலேயும் சிஷ்யனை கண்டால் அபிவிருத்தி விஷயத்தை கண்டா போலேயும் நினைத்து ஆறு விஷயம் கண்டா போலே கண்டா போலே சொல்லி நிறுத்தியிருந்தோம். அடுத்தது பதினஞ்சு விஷயம் சொல்றார். என்ன பதினஞ்சு விஷயம் அப்படின்னு பார்க்க போகிறோம். அப்படி இருக்கணும். பிரபந்தனுக்கு டியூட்டி சொல்றார். நினைத்து அகங்கார அர்த்த காமங்கள் மூன்றும் அனுகூலர் பக்கல் அனாதரத்தையும் பிரதிகூலர் பக்கல் ராவண்யத்தையும் உபேட்சிக்கும் ஒரு பக்கல் அபேட்சையும் பிறப்பிக்கும் என்றஞ்சி. இதுவும் பார்த்தோம். ஆத்ம குணங்கள் நம்மாலும் பிறராலும் பிறப்பித்துக் கொள்ள கொள்ள வண்ணாது சதாச்சாரிய பிரசாரமையாக புரிகிற பகவத் பிரசாரத்தாலே பிறக்கும் அத்தனை என்று துணிந்து ஒன்னு பதினஞ்சு விஷயம். தேக யாத்திரையில் உபேட்சையும், ரெண்டு ஆத்ம யாத்திரையில் அபேட்சையும், மூணு ஆக்கிருத வஸ்துக்களில் போக்கியதா புத்தி நிவர்த்தியும், நாலு தேகதாரணம் பரமாத்ம சமாராதன சமாப்தி பிரசாத பிரதிபத்தி என்கிற புத்தி விசேஷமும், அஞ்சு தனக்கொரு கிளேசம் உண்டானால் கர்மபலம் என்றாதல் கிருபாபலம் என்றாதல் பிறக்கும் பிரீத்தியும், ஆறு சுவானுஷ்டானத்தில் சாதனத்த புத்தி நிவர்த்தியும், ஏழு விலட்சணனுடைய ஞானானுஷ்டானங்களில் வாஞ்சையும், எட்டு உகந்த நிலங்களிலே ஆதராதிசயமும், ஒன்பது மங்களானுசாசனமும், பத்து இதர விஷயங்கள் அருச்சியும், பதினொன்னு ஆர்த்தியும், பன்னிரெண்டு அனுவர்த்தன நியத்தியம், பதிமூணு ஆகார நியத்தியம், பதினாலு அனுகூல சகவாசமும், பதினஞ்சு பிரதிகூல சகவாச நிவிற்த்தியும் சதாச்சாரிய பிரசாரத்தாலே வத்திக்கும்படி பண்ணிக்கொண்டு போற கடவன். வியாக்கியானம் பார்க்க போகிற இப்ப இருக்கு. இதோட ரெண்டாவது பிரகரணம் முடிகிறது. நானு விஷயம் எந்திருக்கு பிரதானமானதுன்னு பார்த்துண்டு ஒரு பிரபந்தன் எப்படி நடந்துக்கணும் முதல் தெரிஞ்சுக்கணும். அது போதும் முதல்ல வந்துட்டேன். புருஷகார வைபவம் பார்த்தோம், அப்புறம் உபாய வைபவமும் பார்த்தோம். நான் உடனே இதுக்கு வந்துட்டேன். காரணம் என்னன்னா இது அவசியம், எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அது ஒருவரும் பண்ணி வருவது போர்வையை சொல்றார் சுவாமி. இப்போ பதினஞ்சு விஷயம் என்ன? ஆத்ம குணங்கள் தம்மாலும் பிறராலும் பிறப்பித்துக் கொள்ள பண்ணாது சதாச்சாரிய பிரசாதமுடியாக வருகிற பகவத் பிரசாதத்தாலே இருக்கும் என்று துணித்து. ஒன்று, தேக யாத்திரையில் உபேட்சையும். என்ன? தேக ரட்சணார்த்தமான வியாபாரத்தில் விருப்பத்திருக்கை. உடம்பு வளர்க்கிறதுக்குள்ளே தீய தொடங்க வேண்டாம் அப்படின்றார். ஆத்ம யாத்திரையில் அபேட்சையும் சேஷத்துவமே வடிவான ஆத்மாவுக்கு தாரகாரிகளான குணானுபவ கைங்கரிய பிரவிருத்தியில் பெத்தவளவாதே திருப்த நாள் இராதே மேன் மேலும் ஆயுஷைப்படுகையும். சேஷத்துவம், கைங்கரியம், குணானுபவம் இதிலேயே ஈடுபடணும். மூணாவது, பிராகிருத வஸ்துக்களில் போக்கியதா புத்தி நிவர்த்தியாவது. அசன சாப்பாடு, ஆச்சாதனா துணி, தங்களுக்கு உறுப்பான பிராகிருத பதார்த்தங்களில் ஆதரத்து அடியான போக்கியத்துவ புத்தி தவிர்க்கை, ஆசை தவிர்க்கணும். தேகதாரணம் இத்தியாதியில், அதாவது அந்த பிராகிருத வஸ்துக்களில் தேகம் தரிக்கைக்கு தக்க அளவு புஜிக்கை பரமாத்மாவான சர்வேஸ்வரனுடைய சமாராதனத்தின் சமாப்தி ரூபையான பிரசாத பிரதிபத்தி என்கிற புத்தி விசேஷமும் என்கை. பெருமாளுக்கு விஷய பதார்த்தத்தை அவதி செய்து தேகதாரணத்துக்கு எத்தனோ அத்தனை அவதி செய்திருக்கிறேன் இந்த பிரதிபத்தி இருக்கணும். அன்றைக்கே பரமாத்ம சமாராதன சமாப்தி என்கிற புத்தி விசேஷமும் தத் பிரசாத பிரதிபத்தி என்கிற புத்தி விசேஷமும். திருவாராதன சமாப்தி ஃபர்ஸ்ட், பிரசாத பிரதிபத்தி யாம்பரு சம்மானம் இருக்க வேண்டியது. ஆண்டாள் என்ன சொல்றா? பிரசாதத்துக்கு யாம்பரு சம்மானம் ஆறு சொல்ற. சுடரமே தோல் வளையே தோடே செவிப்பூவே பாடகமேந்திரே பல்கரம் யாமடைவோம். இந்த சன்மானம் பண்ணவங்களையும் கேட்டுக்கிறார். அந்த மாதிரி பிரசாத பிரதிபத்தி என்கிற புத்தி விசேஷமும் தனக்கு, அதாவது முமுட்சுவாய் பிரசன்னனானாலும் பிராரப்த சரீரம் இருக்கும் அளவும் தாபத்திரயம் வருகை தவிராதிரே. எல்லாருக்கும் தாபத்திரயம் வருது. ஆகையாலே இச்சரீரத்தோடு இருக்கிற தனக்கு தாபத்திரயங்களிலே ஏதேனும் ஒரு கிளேசம் உண்டானால் இது அனுபவ விநாசமான பிராரப்த கர்ம என்றோ என்ன பிரார்த்தம் பண்ணேனோ அந்த இது வந்திருக்கேன்னு தெரிஞ்சுக்கலாம். ஏவம் பூத கர்மங்கள் உள்ளவை கடியுமளவென்றோ இச்சரீரத்தோடு நம்மை எம்பெருமான் வைக்கிறது. பிராப்தி பிரதிபந்தங்களிலே ஒன்றாயிரம் கடியப்பெற்றோமே என்கிற அனுசந்தானத்தாலே ஆதல் துர்வாசனையாலே இவ்வுடம்பை விட இசையாமல் பிராகிருத பதார்த்தங்களை உபஜீவித்துக் கொண்டு சம்சாரத்துக்குள்ளே பொருந்தி இருக்கிற நம்மை துக்க தரிசனத்தை பண்ணுவித்து இதில் ஒத்துவித்துக் கொண்டு போகா நினைக்கிற சர்வேஸ்வரனுடைய கிருபையின் பரமன்றோ இது. ஆஹா, எம்பெருமான் கிருபை தெரிஞ்சிருக்கணும். எப்படி சகலத்தியம் என்கிற அனுசந்தானத்தாலேயாதல் உண்டாக கடவ பிரீத்தியும் என்னை. பூர்வா அகம் உத்தராகம் பிராரப்தகண்டம் எல்லாம் கழிக்கிறவனுக்கு வர்த்தமான சரீரத்தில் அனுபாவிய கர்மம் இத்தனையும் கழிக்கை அரிதென்றிதே. கர்ம பலமான துக்க பரம்பரைகளை அனுபவியார் என்றாலும் இத்தேகத்தை விடா என்றால் இசையார் இவனை நிர்துக்கனாக்கி வைப்போமாகி இச்சரீரத்தோடே நெடுங்காலம் இருக்க விக்கித்தல் இன்னும் ஒரு சரீரம் தன்னை இச்சிக்குதல் செய்யுமாகையாலே இச்சரீரத்துக்குள்ள கர்மம் அனுபவித்தே இருக்க கடவன் என்றே வைக்கிறது. ஆனவென்பு மத்துண்டான கர்மங்களெல்லாம் கடித்தது சம்சாரத்தில் நின்றும் இவனை சீக்கிரம் திருவடிகளை சேர்த்துக் கொள்ளுகின்றுண்டான கிருபையாலே ஆனா போலே இத்தனையும் கடியாமல் வைத்தரும் கிருபையாலே இதே. அநாதிகாலம் பரிகிரகித்த சரீரந்தோறும் அனுபவித்த துக்கம் பகவன் நிகிரக பலம். இது அவன் அனுகிரக பலம். எஸ்யானுகிரகமிச்சாமி தஸ்ய வித்தம் ஹராம்யகம் என்றாரிலே. திருக்கண்ணபுரத்து பாசுரத்திலையும் திருமங்கை ஆழ்வார் சொல்றார் இந்த விஷயத்தை. எஸ்யானுகிரகமிச்சாமி தஸ்ய வித்தம் ஹராம்யகம். இத்தை கிருபாபலம் என்கிறது. சுவானுஷ்டானத்தில் சாதகத்துவ நிவர்த்தியாவது பிரபன்னனானவன் தன்னுடைய அதிகாரானுகுணமாக அனுஷ்டித்துக் கொண்டு போருவர் போரும் எல்லா நல் ஒழுக்கங்களை பேத்துக்கு சாதனமாக இணையாதவைகள்.
எனக்கு இந்த நாள் மோட்சம் கிடைக்கிறது தெரியக்கூடாது, எண்ணக்கூடாது. என்ன எண்ணம் இருக்கணும்? ஆச்சாரியானுக்கிரகத்தானே சகலமும் சித்திக்கும் இருக்கணுமே தவிர எனக்கு அதை கொடு இதை கொடு மோட்சத்தை கொடு விரும்பி கேட்கவே கூடாது. ஆனா ஆழ்வார் கேட்டிருக்கார் நிறைய இடத்துக்குள்ள. அவருக்கு என்னென்னமோ காட்டி குணானுபவத்தை பண்ணிவிட்டு இல்லை ஒரு விபரீதத்தை காட்டி கடைசியில கூட்டிட்டு போறார் வரையோட. விலட்சனுடைய ஞானானுஷ்டானங்களில் வான் செய்யும் நாட்டாரோடு இயல்வழிந்து நாரணனே நின்ன வேண்டும். நிர்மல ஞான பக்திகளாயிருக்கும் விலட்சணமான பூர்வர்களுடைய விலட்சணமான அந்த ஞானமும் அனுஷ்டானமும் நமக்குண்டாக வேண்டும் என்றும் ஆசை. நமோ சித்தியாத்மதா கிருஷ்ட ஞான வைராக்கியராசையே அப்படின்னு சொல்ற ஆள வந்தாரு தனியந்தது. அந்த மாதிரி நமக்கு அந்த மாதிரி ஞான அனுஷ்டானம் வைராக்கியங்கள் வரணும் அப்படின்னு. உகந்த நேரங்களிலே ஆதராதிசேவம் தானுகந்த ஊர் எல்லாம் தந்தாள் பாடி என்கிறபடியே சர்வேஸ்வரன் உகந்த வித்திக்கிற திவ்யதேசங்கள் என்றால் கண்டியூர் அரங்கம் மையம் கட்சி பேர் மல்ல என்று மண்டினார் என்கிறபடியே மனசு அங்கே மண்டி விழும்படி மேன்மேலும் பெருகிற ஆதரம். அதுக்கு திவ்ய யாத்திரையெல்லாம் போயிட்டு வந்துவேன். மங்களா சாசனமானது அப்போ திவ்ய தேசங்களை விரும்பி வெத்திக்கிற அவனுடைய சௌந்தரியத்தையும் சுகுமாரியத்தையும் வாசி அறிந்து நோக்கும் பெருவெளில்லாமையையும் பிரதிகூல வர்க்கங்கள் அதிசயத்தையும் நினைத்து ஏங்கி என் செய்ய தேடுகிறது என்று வயிறெறிந்து இரவும் பகலும் திருப்பல்லாண்டு பாடுவை. நாங்க பல்லாண்டு பாடிட்டு இருக்கோம் நித்தியம். மாசத்துல ரெண்டு தரமான நாலாயிரம் கம்ப்ளீட் பண்றோம். இது எதுக்காக அப்படின்னா திருப்பல்லாண்டு பாடுகை திவிதேசங்கள் ஸ்ரீரங்க ஸ்ரீவன்ன ஸ்ரீரங்க ஸ்ரீ அனுவர்த்தனாம் அபிவர்த்ததாம் ஸ்ரீவன்ன ஸ்ரீரங்க பிரதிபா சர்வஜ்வலான்னு சொல்லணும். ஸ்ரீரங்க ஸ்ரீ உஜ்வலமாக வளர்க்க வளர வேண்டும். அபிவர்த்தனாம் அபிவர்த்தனாம் வைஷ் வைஷ்ணவ ஸ்ரீ பதினெட்டம் திவ்யதேசங்கள் சொல்லணும். இது எல்லா திவ்யதேசத்துக்கும் இதே மாதிரி மங்களானுசாசனம் புரிந்து கொள்ள வேண்டும். திருப்பல்லாண்டு பாடுறது. இதர விஷயங்களில் அருச்சியாவது பகவத் வதிரிக்தங்களான ஏய விஷயங்களிலே தோஷ தரிசனானிகளாலே விருப்பம் வத்திருக்கை. ஆர்த்தியாவது இதர விஷய பிராவண்ய ஹேதுவான இவ்வுடம்போடே இருள் பெருமாஞானத்தில் இருக்கிற இதில் அடிக்கொடிப்பு அடிக்கொதிப்பாலும் பிராப்தி வயலட்சண தரிசனத்தாலே வந்த பிராப்தி வில் வா அசகத்தத்தாலும் படும் கிளேசம்.
ಗುರುಜ ಗುರುಗಳ, ಇಪ್ಪತ್ತೇಳಕ್ಕೆ ಬರ್ತೀರಾ? ಮೇಲ್ಕೋಟೆಗೆ ಹೋಗೋಣ. ಹಾ.
ಹೇಳ್ತೀನಿ. அனுவர்த்தன நியத்தியாவது பகவத் பாகவத விஷயங்களில் ஸ்வசேஷத்வானுகுணமாக நீச்சோக்தி நீச்சு விருத்திகளாலே பண்ணும் அனுவர்த்தனத்தை பிராகிருத்த விஷயங்களில் மறந்தும் செய்யாதொழிகை. ஆகார நியத்தியாவது ஜாத்தியாஸ்ரேனமிக்க துஷ்டங்களாய் சர்வேஸ்வரனுடையவும் ததீயருடையவும் பிரசாதங்களான வஸ்துக்களையே ஆகாரமாக கொள்ளுவதையா ததிதரங்களையானவை கொள்ளக்கடவோமல்லோம் என்றிருக்கை. பகவத் பிரசாரத்தை என்றும் தெரிந்து கொள்ள வேண்டியது. அனுகூல சகவாசமாவது சசம்சர்க்கத்தாலே ஞானானுஷ்டானங்களை வர்த்திப்பியாருக்கும் அனுகூலரானவர்களுடனே க்ஷணகாலமும் பிரியாதே கூடி வர்த்திக்கை. பிரதிகூல சகவாச நிவர்த்தியாவது சசம்சர்க்கத்தாலே ஞானானுஷ்டானங்களை நசிப்பியாருக்கும் பிரதிகூலரானவர்களுடன் க்ஷணகாலமும் கூடி வர்த்தியாதொழிகை. இங்கு சொன்ன அனுகூதரம் பிரதிகூதரம் இன்னார் என்னிடம் மேலே தாமே அருளி செய்ய கடவுதரே. சதாச்சாரிய பிரசாரத்தாலே வர்த்திக்கும்படி பண்ணிக்கொண்டு போறக் கடவன். அதாவது கீழ்ச்சென்னையிலே இத்தனையும் ஞான அனுஷ்டான பரிபூர்ணனான சதாச்சாரியருடைய சர்வ மங்களாவகமான பிரசாரத்தாலே தன்னுடைய மேன்மேலும் அபிவிருத்தமாம்படி செய்து கொண்டு போறக் கடவன் என்றபடி சதாச்சாரிய பிரசாரத்தாலே வர்த்திக்கும்படி இவன் பண்ணிக்கொண்டு போரையாவது பிரசாதகங்களை செய்து கொண்டு போரே. தத்த பிரசாதங்களாவனா இதனுடைய உபபாதன ஸ்தலத்தில் அருளி செய்கிறவை கூறக்கடவன் என்று விதிரூபேன அருளி செய்கிறது. இதனுடைய அவசிய அனுஷ்டேயத்துவம் தோத்துரை காமா. இத்தனையும் கடைபிடிக்கணும். போலேயும் போலேயும் தாரு விஷயத்தை சொன்ன, எப்படி இருக்கணும் பதினஞ்சு விஷயத்தை சொன்ன. இந்த மாதிரி ஒரு ஸ்ரீ வைஷ்ணவனானவன் பிரபன்னனானவன் என்ன பண்ண வேண்டியது? பிரபன்ன நிரூபஸ்தான நம்மாழ்வாரை பிரதானமாக கொண்டு நமக்கு எதிர் எடுத்துக்காட்டாக கொண்டு இந்த மாதிரி காரத்துக்களும் தினச்சரியும் செய்யப்படுகிறார். தஸ்மன் சமாரம்பாம் மத்தியமாம் லக்ஷ்மி வல்லபரியம் தாம் வந்தே குருவரம் பராம்.